வணக்கம் நண்பர்களே, மீண்டும் Unnil Naan சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் பேசப்போவது மனிதனின் மறுபக்கங்கள். இந்த தலைப்பில் வந்து கவிஞர் கண்ணதாசனை பற்றியும் கதாசிரியர் விசு அவர்களை பற்றியும் ஒரு நடந்த அவங்க ரெண்டு பேர்கிட்ட நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. அதாவது ஆரம்ப காலத்தில் விசு அவர்கள் வந்து கா கே பாலச்சந்தர் நடத்தி வந்த நாடகக்குழு போல் இவர் ஒரு தனியாக ஒரு நாடகக்குழு நடத்த வச்சு நடத்திட்டு வந்தார். அதுலேயே அவர் வந்து கதாசிரியர், அப்புறம் நாடக வசனம், டைரக்ஷன் இதெல்லாம் அவரே பண்ணியிருந்தார். ஒரு கட்டத்தில் பாலச்சந்தர் வந்து அந்த நாடகத்துலேருந்து சினிமாவுக்கு தேவையான மாதிரி இவரும் சினிமா துறைக்கு வரத்துக்கு ஆசைப்பட்டார். இவரும் அதுக்கோசரம் பாலச்சந்தர்கிட்ட உதவி இயக்குநராகவும் அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். அந்த நாடகக்குழுவும் அதே சமயத்தில் அவர் அந்த நாடகக்குழுவும் விடலை, அதையும் திறம்பட நடத்தி வந்தார். இதை மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னாச்சு, அவரோட குடும்பம் ஒரு கதம்பம் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை வந்து இயக்குனர் முத்துராமன் வந்து ஒரு வாட்டி பார்க்க இருந்தது. அதுக்காக வந்து அந்த படத்தை பார்த்துட்டு, அந்த மீன் அந்த நாடகத்தை பார்த்துட்டு அவர் வந்து என்ன பண்ணார், விசுக்கிட்ட வந்து இதை வந்து படமாக்கணும் அப்படின்னார். நீங்கள் தான் அதில் நடிக்கணும்னார். முதல்ல விசு வந்து தயக்கம் காட்டினார். ஏன்னா அது வந்து தான் நடித்தா அது வந்து ஒரு நாடகத்தன்மையான ஒரு பாணியாக அமைஞ்சிரும் அப்படின்னு கொஞ்சம் தயக்கம் காட்டினார். ஆனால் வந்து விடாப்படியாக வந்து ப இவர் வந்து முத்துராமன் வந்து நீங்கள் தான் நடிக்கணும் சொல்லி அவர் வந்து நடிக்க வச்சார். அப்போது முத்துராமன் அவர்கள் வந்து பிஸியாக இருந்தார் கொஞ்சம். அவரோட ஷெட்யூல் ரெண்டு மூணு படத்துக்கு பண்ணுறார். அது ஒரு பாட்டுக்கோசரன்ட்டு விசு அவர்கள் வந்து கண்ணதாசன்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு பாட்டை வாங்கிட்டு வாங்களா அப்படின்னார். சரி, விசு அவர்களும் கவிஞர் கண்ணதாசன் வந்து பாட்டு கேட்கறதுக்கோசரன்ட்டு எஸ்ஏ மெல்லிசை மன்னர் எம்எஸ் அணுகி எனக்கு வந்து அவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, இவர் உட்காருங்க, வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு சொல்லி விசு அவர்களும் சரின்னு சொல்லிவிட்டு அங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தார். வெயிட் பண்ண பிறகு அப்போது வந்து எம்ம இவர் நம்ம கண்ணதாசன் அவரும் வந்து என்னன்னு கேட்குறாரு. அப்போ வந்து விசு அவர்கள் வந்து இந்த கதையோட சூழ்நிலை சொல்கிறார். எப்படின்னாக்கா, ஒரு அந்த கதையில் வந்து ஒரு கணவன் மனைவி, கணவன் மனைவி வந்து ஒருத்தர் ஒரு ரெண்டு பேருமே வேலைக்கு போகிற மாதிரி ஒரு கணவன் மனைவி, அதாவது போ போர்ஷன், அந்த போர்ஷனில் வந்து பலதரப்பட்ட குடும்பங்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகிற மாதிரி, இன்னொருத்தர் வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிற மாதிரி, ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகிற மாதிரியும், இன்னொரு குடும்பத்தை வந்து போ லேடிஸ் ஐ மீன் ஒய்ஃப் மட்டும் வேலைக்கு போகிற மாதிரி ஏழ்மையான குடும்பம். அதில் வந்து அவங்க பாவம் அதில் வந்து கஷ்டப்பட்டாங்க. ஆனால் வந்து அதை பற்றி கேர் பண்ணாத ஹஸ்பண்டு உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும், அப்புறம் இதை தவிர இன்னொருத்தவங்க ஊர்லேருந்து வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு அவன் பொண்டாட்டி ஊரில் இருக்கா மாதிரி, இவன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இங்கே சம்பாதிச்சு அனுப்புகிற மாதிரி, இப்படி பலதரப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரே வீட்டில் பலதரப்பட்ட சூழ்நிலையில் ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு ஒரு கதையோட போக்கு வந்து ஒரு சூழ்நிலையை வந்து ஒரு இதுவாக சொல்கிறார் அவர்.
சொல்லிவிட்டு அந்த இதுக்கேற்ற மாதிரி பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்படி கேட்குற சமயத்தில் என்ன ஆகுது, அவர் அவர் கதையை சொல்லிகிட்டே இருக்கும்போது கண்ணதாசன் அவர்கள் என்ன பண்ணுறாரு, எம்எஸ் விஸ்வநாதன்ட்ட வந்து விளையாடிட்டு இருக்கார். அவரை கிள்ளி அவரோட பேசி தமாஷா பேசி அவங்களோட ரெண்டு பேருமே அவங்களோட இயல்பாக பழகிற விதம் இருக்கு இல்லையா, அது பழகிட்டு இருக்கார். இது விசு விசு அவர்களுக்கு வந்து என்னடா அது நம்ம இவ்வளோ தூரம் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், ஒரு கதையை கேட்காத இப்படி இருக்காரே அப்படின்னு மனசில் ஒரு நெருடல். ஆனால் கேட்கல, அப்படி அமைதியாக இருக்கார் அவர். அப்புறம் வந்து இவர் அமைதியை பார்த்துட்டு கண்ணதாசன் வந்து ஆ சொல்லுங்கள் கதையை அப்படிங்கிறார். கதையை சொல்லுங்கன்னு சொன்ன பிறகு என்னாச்சு, ஏன்னா ஒரு சில பேர் வந்து அப்போ வந்து அவர் எப்படின்னாக்கா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது ஒரு வாட்டி, அதாவது மறுநாள் நடிக்க வேண்டிய காட்சிக்கான வசனங்களை படிக்க டைம் இல்லை. அதனால் ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது தன் உதவியை ஒரு உதவியாளர் வச்சு அந்த ட அந்த போர்ஷன்லாம் படிக்க சொல்கிறார் ட்ரெயினில். படிக்க சொல்லும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்தை சிவாஜி அப்படி களைப்பில் அப்படி கண் மூடின்னு இருக்காரு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் சிவாஜி வந்து களைப்பில் கண்ணு மூடிக்கல, அவர் அந்த க உள்வாங்கின்னு இருக்கார். அது அவருக்கு தெரியாது, உதவியாளருக்கு. அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த புக்கை மூடும்போது ஏன் நிறுத்திட்டீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறார் சிவாஜி. அதாவது அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரியும், கவனிக்காத மாதிரி தான் தெரியும். ஆனால் அதை மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் கண்ணதாசன் அவர்கள் நடந்துட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி அவருக்கு புரிஞ்சதுனாக்கா, அந்த பாட்டை வடிவமைச்சு அவர் பாட்டை கொடுக்குறாரு. கதம்பம் பல வண்ணம் பல வண்ணம் தினமும் மயங்கும் பதி மதி பல எண்ணம் பல எண்ணம், தேவன் ஒரு பாதி தேவி ஒரு பாதி குழந்தை ஒரு பாதி காலம் செய்யும் பெருநிலை அப்படின்னு சொல்கிறார்.
குடும்பம் ஒரு கதம்பம் பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதிமயங்கும் பல எண்ணம் பல எண்ணம், தேவன் ஒரு பாதை தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலை.
என்னடா அது நம்ம சொல்லிட்டு இவ்வளோ நேரம் நம்ம நினச்சிருந்தோம், ஆனால் நம்ம நம்மளோட கதையே அழகாக ஒரு பாடலில் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து விசுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அவர் அந்த பாட்டில் அப்படியே சொக்கி போயிட்டு அவரோட காலில் விழுந்து அவரோட ரொம்ப மகிழ்ச்சியோட அவர் காலில் விழுந்து இது பண்ணுறாரு. உடனே கண்ணதாசன் கூட பரவாயில்லையே, நம்ம இப்போ ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு ரசிப்புத்தன்மையோடு ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு கண்ணதாசனும் விசுவை பாராட்டினாராம். பொதுவாக கவிஞரின் பாடல் வரிகள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நினைவுக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான திருப்பு முனை அப்படின்னா அது மிகையாகாது. அதில் இந்த குடும்பம் ஒரு கதம்பம் என்ற பாடல், அது பாடல் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம். அது மாதிரி ஒரு அமைஞ்ச ஒரு விதம், உணர்வுக்கும் பாசத்துக்கும் உண்டான ஓர் அழகான திரைப்படம். ஒவ்வொரு உறவுக்கும் தனி ஒலி உண்டு, ஒன்று சேரும்போது தீபச்சுடராய் ஜொலிக்கும். கண்ணதாசன் வார்த்தைகள் உயிர் ஊட்டி குடும்பத்தின் பாற்பட்ட உணர்வுகளை எடுத்து சொல்லும். அதை மாதிரி ஒரு பாட்டு, ஒரு அமைப்பு, ஒரு இயற்கையில் அவருக்கு ஒரு அமைஞ்ச கடவுள் கொடுத்த ஒரு அவருக்கு ஏற்பட்ட ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். நன்றி. இதுவரை உங்களுடன் இவ்வாறு பேசி மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.